உன்னுடைய வாழ்க்கையில் மிக சிரமமான கணங்களில் கூட நீ மனதை அமைதியாக வைத்திரு. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நான் உன்னுடன் உனக்காகவே இருப்பேன். உன்னை தனியாக விட்டுவிட மாட்டேன் என்பதை மட்டும் நீ நினைவில் கொள். உன்னுடைய துயரங்களை போக்க நான் இருக்கின்றேன். உனக்கான ஒரு நல்ல புதிய நேரம் துவங்கிவிட்டது. நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். விரைவில் உன்னுடைய மனக்கவலைகளை அகற்றி உன்னுடைய வாழ்க்கையை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ மன மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். நான் தேர்ந்தெடுத்த என்னுடைய பிள்ளை நீ. நீயே அறியாமல் தவறான பாதையில் செல்ல நேரிட்டால் தவறாமல் வந்து நிற்பேன் உன் மனதிற்குள் உன்னை பாதுகாக்க. முருகா என்று நீ சொல்ல சொல்ல முன் வினையாவும் உனக்கு தீர்ப்பேன். புத்தம் புது பூக்கள் போல் உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகாக மாற்றி அமைப்பேன். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ என்னை பார்த்த மறுகணத்திலிருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இதுதான் விதி என்று நீ எண்ணிவிடாதே. என்னை நம்பி வந்த என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிடவே மாட்டேன். எவ்விதி ஆனாலும் அவ்விதியையே மாற்றியமைக்கும் சக்தி உடையவன் நான். ஒரு விஷயத்திலிருந்து நீ மீள்கிறாய் என்றால் உனக்குள் இருந்து உன்னை பாதுகாக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள். நீ உன்னுடைய மனதளவில் ஏன் இவ்வளவு குழப்பமாக இருக்கிறாய்? உன்னுடைய மனதை குழப்பியது மட்டும் இல்லாமல் நீயும் நொறுங்கி போய் உள்ளாய். நீ சின்ன சின்ன விஷயத்திற்கு அழைத்தாலே நான் வருவேன். உன்னுடைய கண்களில் வழியும் கண்ணீர் துளிகளை துடைக்கவே இந்த நொடி நான் வந்துள்ளேன். கலங்காமல் இரு. அனைத்தையும் விரைவில் உனக்கு சாதகமாக நான் மாற்றியமைப்பேன். என்னுடைய காலடியில் உன் பாரத்தை வை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் என்றும் கைவிடவே மாட்டேன். நீ தைரியமாக இரு. உன்னை நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்திய நபரை நினைத்து உன்னுடைய மன அமைதியை இழக்காதே. அதற்கான கர்ம வினையை அவர் அனுபவிப்பார். நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீ அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று நீ முதலில் நீ நம்பிக்கையாக இரு. உன்னுடைய வாழ்க்கை இனி என்னுடைய வழிகாட்டுதல் படியே நடக்கும். யாமிருக்க பயமேன் உனக்கு. நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam யூடியூப் சேனலில் நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய, om sivamayam.